Namma vivasayi நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு உயிரினமும் உயிர் வாழ விவசாயிகள் வந்து முக்கிய ஒரு காரணமாக இருக்காங்க. அதனால் நம்ம விவசாயிகளையும் விவசாயம் சார்ந்த விவசாய தொழில்களையும் நம்ம எப்போதும் சப்போர்ட் செய்வோம். ஸோ வாங்க முதல்ல வீடியோவுக்கு போகும். இப்போ நம்ம முதல்ல வீடியோவை பார்க்க போகிறது என்னென்னா, நெல் நாற்றங்காலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நெல் நாற்றங்காலில் வந்து இரண்டு முறையில் வந்து நெல் நாற்றங்காலை வந்து விதைப்பாங்க. அதில் வந்து முதல் முறை வந்து மிஷின் மூலயமா நடவு நடுறதுக்காக ஒரு முறையில் வந்து நெல்லை வந்து நாற்றங்கால் விதைப்பாங்க. ரெண்டாவது வந்து ஆட்கள் மூலயமா நடவு நடுறதுக்காண்டி ரெண்டாவது மெத்தடில் நெல்லை வந்து நாற்றங்கால் விதைப்பாங்க. இதில் வந்து முதல் முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மிஷின் மூலயமா நடவு நடுறதை வந்து எப்படி வந்து நாற்றங்கால் வந்து நெல் நாற்றங்கால் வந்து விதைக்கிறாங்கிறத பற்றி நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சேறு அடிச்சுப்பாங்க. சேறு அடிச்சுட்டு நல்லா நிலத்தை வந்து மட்டப்படுத்தின பிறகு இது போல் பாலித்தீன் பேப்பர் வந்து கீழே போட்டுருவாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த ஒயிட் கலரில் பாலித்தீன் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே வந்து சதுரம் ஷேப்பில் வந்து மண், அந்த சேரடித்த மண்ணையே போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நெல் மணிகளை வந்து தூவி விட்டுருவாங்க. தூவிட்ட பிறகு இந்த க்ரீன் வலை வந்து போட்டிருக்காங்க பார்த்திங்களா. இந்த க்ரீன் வலை எதுக்குன்னா நேரடியாக வந்து இந்த விதைச்ச நெல்லை வந்து இது முளைக்கிறதுக்கு வந்து 2-3 டேஸ் ஆகும். ஸோ அந்த 2-3 டேஸும் வந்து பறவைகளோ இல்லை கோழிகளோ சுற்றி இருக்கிற உயிரினங்களை வந்து அந்த நெல் மணிகளை வந்து சாப்பிடாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த க்ரீன் வலையை வந்து மேலே வந்து போட்டிருக்காங்க. இது என்ன உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும்னா, அந்த நெல் மணிகளை வந்து முளைக்கிற வரைக்கும் அது வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இந்த க்ரீன் வலையை போட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நடவு நட எவ்வளோ விதை தேவைப்படும்னா 30 கிலோ, 30லேருந்து 40 கிலோவே போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நெல்மணிகள் வந்து ஒரு 3 நாளில் வந்து முளைக்க ஆரம்பிச்சிடும். இதை வந்து பார்த்திங்கன்னா 25லேருந்து 30 நாளுக்குள்ளே வந்து இந்த கேக்கு கேக்காக இருக்குது பார்த்திங்களா, தனித்தனியாக இருக்குது பாருங்கள் செவ்வகம் ஷேப்பில். அதை வந்து அப்படியே எடுத்துகிட்டு போய் மிஷினில் போட்டு மிஷின் வந்து டைரெக்டாக விதைக்க நடவு நட ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாய நண்பர்களுடைய லேண்டு.
இது வந்து ஒரு 2 நாள், ஐ மீன் நாற்று வந்து விதைக்க ஆரம்பிக்க, ஐ மீன் நடவு நட ஆரம்பிக்கும் போது 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடியே வந்து இவங்க தண்ணி விட்டு அந்த வயல்களில் வந்து சேறு அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. சேறு அடித்து மட்டப்படுத்தி இந்த நாற்றுக்களை வந்து விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் விதைச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து வர்ற முளைப்பு திறன் எப்படி இருக்கும், அதுக்கு முளைச்ச பிறகு என்னென்ன வந்து பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல், அதை பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம விவசாய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.